Count down start to the DMK ruling. Count down start Mister MK Stalin முதலமைச்சர் அவர்கள். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் திமுக மந்திரி சபைக்கு.
ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள வந்து பிஜேபிக்கு தான் கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரெண்டாவது ஏடிஎம்கேக்கு, மூணாவது பாட்டாளி மக்கள் கட்சி. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பலகீனமான நிலைமையில இருக்காங்க. ஆனால் டிஎம்கே வந்து பழம்பெரும் கட்சி, எல்லாத்துக்குமே தெரியும். தமிழ்நாட்டை ஒரு 30 வருஷம் ஆண்டு இருக்கு. முத்தமிழ் அறிஞர் கலைஞரை விட இன்னைக்கு மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து தரமான சம்பவங்கள் நிறைய விஷயங்கள் செய்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு அவங்க செய்யக்கூடிய திட்டங்களை பார்த்தா இன்னைக்கு பிஜேபியே பயந்து போகிற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்கிறதே வந்து ஒரு காமெடியான விஷயமா இருக்குன்னு தான் பொதுமக்களாகவும் நாங்களும் அப்படி தான் பார்க்குறோம். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன் கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா வந்த பிறகு தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் நிறைய திட்டங்கள் நிறைய நடக்குது, நல்ல திட்டங்கள். அதை சதி செய்யறதுக்காக இன்னைக்கு நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் இறக்கி நிறைய வந்து தப்பு தப்பான விஷயங்களை பரப்புறதுக்குன்னு பெரிய கூட்டமே இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. டிஎம்கே மாபெரும் வெற்றி பெறும் என்பதை நான் இந்த தருணத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.